அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். முதலில் ஒரு உரைநட உரைநடைப்பா, அதாவது வசன கவிதை என்பார்கள். நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது, குடு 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 குடு, நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது. குடுகுடுப்பைக்காரர்கள் கும்பலாய் தெருவில், வெவ்வேறு குரல்களில் விண்முட்டும் கூச்சல். குடுகுடுப்பைக்காரர்கள் கூட்டமாய் வருவதில்லை, இப்போது ஏன் இப்படி கூட்டம் கூச்சல்? தெருவாசிகள் சொன்னார்கள், தேர் திருவிழா போல் தேர்தல் திருவிழா. பழக்கப்பட்ட பழைய குடுகுடுப்பையிடம் காவிரி வறண்டு கடனாளியாய்ப் போன தெருவாசி ஒருவர் கேட்டார், மூன்றாண்டுகளுக்கு முன் வந்தபோது முப்போகம் விளைய காவிரி நீர் வரும், முன்னேறுவாய் என்றீர். இப்போது ஒரு போகத்துக்கும் தண்ணீர் இல்லை, உன் நாக்கு புண்ணாக்கா என்றார். விருந்தாளியாய் வந்திருந்த வேறொரு கடலோடி கேட்டார், நாங்கள் மீனுக்கு வலை விரித்தால் சிங்களன் மீனவர்களுக்கு கொலை விரிக்கிறான், சித்திரவதைகள் செய்கிறான், சிறைகளில் அடைக்கிறான். கடந்த தேர்தல் திருவிழாவில் எங்கள் தெருவுக்கு வந்தபோது கச்சத்தீவு உங்கள் வசம் வரும், கடலும் வரும், களிப்படைவீர் என்றீர். இப்போதும் பொய்யுரைக்கிறாயா என்றார். இதற்கிடையே முண்டி அடித்து முன்னால் வந்து இளம்பெண் ஒருவர் கேட்டார், ஓய் குடுகுடுப்பை, படிப்புக்கேற்ற பணியும் பணிக்கேற்ற சம்பளமும் பெண்களுக்கு கிடைக்காத போது எங்கள் வாழ்வில் நல்ல காலம் எப்படி வரும்? இதற்கென்ன தீர்வு சொல்? குடுகுடுப்பைக்காரர் குழம்பி போய் நின்றார். கூட்டத்தை விலக்கி கொண்டு கூச்சல் போட்டுக்கொண்டு தட்டு தடுமாறி போதை வெறியோடு இளைஞர் ஒருவர் இரைச்சல் போட்டார். ஏய், இலவச அரிசி போடுகிறாய், இலவச சாராயம் கொடு என்று சத்தம் போட்டார். ஏய், இலவச அரிசி போடுகிறாய், இலவச சாராயம் கொடு. இங்கே வழங்கப்படும் இலவசங்களுக்கெல்லாம் தாயாய் நின்று நிதி தருவது டாஸ்மாக் சாராயக்கடை.
இங்கே வழங்கப்படும் இலவசங்களுக்கெல்லாம் தாயாய் நின்று நிதி தருவது சாராயக்கடை, அதையும் இலவசமாக கொடு என்று ஆவேசமாக கத்தினார் இளைஞர். முதலுக்கே மோசடியா என்று முனகிக் கொண்டு அவசரமாய் வெளியே வெளியேறினார் குடுகுடுப்பை. முதலுக்கே மோசடியா என்று முனகிக் கொண்டு அவசரமாய் வெளியேறினார் குடுகுடுப்பை. இப்பொழுது நடக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரங்கள், வாக்குவாதங்கள், வாக்குறுதிகள் இவற்றையெல்லாம் பார்க்கும்போது இப்படித்தான் ஒரு கற்பனை தோன்றியது. எல்லாரும் போட்டி போட்டுக்கொண்டு கச்சத்தீவு பற்றி பேசுகிறார்கள், காவிரி பற்றியும் பேசுகிறார்கள். சொர்க்க பூமியாக தமிழ்நாட்டை மாற்றுவதற்கான திட்டங்கள் என்று ஒவ்வொன்றாய் சொல்லுகிறார்கள். இது ஒவ்வொரு தேர்தலிலும் சொல்லப்படக்கூடிய கவர்ச்சி வார்த்தைகள் தான் என்று பழகி போய்விட்டது மக்களுக்கு. பெரிதாக ஒன்றும் இது ஈர்க்கவில்லை. கட்டணம் செலுத்தி கூட்டத்துக்கு கொண்டு வரப்படுவோர் மட்டுமே கையொலி எழுப்புகிறார்கள் கூட்டங்களில். அதற்கு மேல் மக்களிடம், இளைஞர்களிடம் ஆவேசம் எதுவும் இல்லை இவர்கள் பால். ஏற்கனவே ஆண்டவர்கள், மறுபடியும் ஆள நினைப்பவர்கள் இவர்கள் பால். ஏனென்றால் இவர்கள் பேசுவது அத்தனையும் பொய், கற்பனை என்று எல்லாருக்கும் தெரிகிறது. எடுத்துக்காட்டாக மோடி வருகிறார், திரும்ப திரும்ப வருகிறார். தமிழ் மீது அவருக்கு இருக்கிற பற்று, பாசம், காதல், பக்தி யாருக்கும் கிடையாது. உன்னால் தான் வாழ்ந்தேன் உயர் தமிழே இல்லேல் மண்ணோடு மண்ணாவேன் என்று எழுதிய புலவர்களுக்கெல்லாம் அந்த பற்று கிடையாது. ஒரே பக்தி தமிழ் மீது வழிகிறது மோடிக்கு. அத்தனையும் நாடகம், அத்தனையும் போலித்தனம். ஒரு தலைமை அமைச்சருடைய தகுதிக்கு கீழான கீழான உத்திகள் என்பது எல்லாருக்கும் தெரிகிறது. தமிழை இந்திய ஆட்சி மொழியாக்கினால் என்ன? கூடுதலாக இப்படிப்பட்ட ஒரு தமிழை இன்றைக்கு அரசமைப்பு சட்டப்படி இந்தி இந்தி இந்தியாவின் ஆட்சி மொழி, இணை ஆட்சி மொழியாக தற்காலிகமாக ஆங்கிலம் இருக்கிறது. இன்னொரு இணை ஆட்சி மொழியாக தமிழை கொண்டு வருவேன் என்று மோடி சொல்ல தயாரா?
ஏன் பல நாடுகளில் சோவியத் ஒன்றியம் இருந்த பொழுது பதினைந்து பதினாறு மொழிகளை தொடர்பு மொழிகளாக வைத்திருந்தார்கள். சமமான எல்லா மொழிகளும் ஆட்சி மொழிகள் தான் என்று வைத்திருந்தார்கள். இப்பொழுது கூட சின்னஞ்சிறு சுவிட்சர்லாந்திலே, சின்னஞ்சிறு சுவிட்சர்லாந்து, ஒரு கோடிக்கு கீழே மக்கள் உள்ள சுவிட்சர்லாந்திலே நான்கு மொழிகள் ஆட்சி மொழிகள். ஒரு மொழிதான் என்று கிடையாது, நான்கு மொழி ஆட்சி மொழிகள். நடைமுறையில் அப்படியே அதை செயல்படுத்தி காட்டுகிறார்கள். கனடாவிலே இரண்டு மொழி ஆட்சி மொழி. இங்கே இவ்வளவு பெரிய மக்கள் தொகை, நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க, ஒரு பெரிய துணைக்கண்டம். இதிலே அட்டவணையில் உள்ள இருபத்தி ரெண்டு மொழிகளும், எட்டாவது அட்டவணையில் உள்ள இருபத்தி ரெண்டு மொழிகளும் ஆட்சி மொழிகளாக இருக்க தகுதி உள்ளவை, ஆட்சி மொழிகளாக வேண்டும். சரி, அதனுடைய தொடக்கமாக முதல் கட்டமாக தமிழை ஆட்சி மொழியாக்குகிறேன் என்று சொல்ல தயாரா மோடி? இல்லை. ஓட்டு வாங்குவதற்காக தமிழர்களிடம் தமிழ் பற்று அதிகம் இருக்கிறது. இங்கேதான் மொழி போராட்டங்கள் உலகங்க உலகத்தில் எங்கும் இல்லாத அளவுக்கு நடந்திருக்கின்றன. இந்தி திணிப்பை எதிர்த்து, சமற்கிருதத்தை எதிர்த்து, தமிழை வாழ வைக்க, தமிழை தற்காத்து கொள்ள அவ்வளவு பெரிய ஈகங்கள், போராட்டங்கள், தீக்குளிப்புகள், துப்பாக்கிச் சூடுகள் என்று எல்லாம் நடந்திருக்கின்றன. எனவே இந்த மண்ணில் தமிழை பயன்படுத்தி ஆட்சியை பிடித்த திமுக இருக்கிறது. தமிழை பயன்படுத்தி ஆட்சியை பிடித்து விட்டு தமிழுக்கு செய்யாத திமுக இருக்கிறது. நாம் அது திமுக, தமிழ்நாட்டு திமுக, பாஜகவை ஒரு அனைத்திந்திய திமுகவாக காட்டுவோம் என்று திமுகவிடமிருந்து கற்றுக்கொண்டு மோடி இங்கே வந்து நடிக்கிறார். தமிழுக்காக நிற்பது போல் நடிக்கிறார். இருப்பது ஒரு உயிர், அது போவது ஒரு முறை, தமிழுக்காக போகட்டும் என்று கருணாநிதி ஆயிரம் தடவை சொன்னார். அந்த வரிசையில் இப்பொழுது மோடியும் சேர்ந்து கொண்டார் என்று இளைஞர்கள் ரசிக்கிறார்கள், சிரிக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு உள்ள நிலைமை. எவ்வளவு எளிதா, எவ்வளவு தமிழர்கள் அவ்வளவு கே ஏமாளிகளாக நினைக்கிறார்கள். அடுத்து மோடியோடு ஒரு ரகசிய உறவு வைத்துக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். மோடியோடு நேற்று வரை உறவு வைத்துக் கொண்டிருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. இன்று ஏதோ மோடி எதிர்ப்பே முதன்மையானது என்பது போல நாடகம் ஆடுகிறார். பாஜக எதிர்ப்பே முதன்மையானது என்பது போல நாடகம் ஆடுகிறார் மு க ஸ்டாலின். எத்தனை எத்தனை திட்டங்கள் அவரை கொண்டு வந்து தொடங்கினார்கள். அவருக்கு அவ்வளவு சிறப்புகள், வரவேற்புகள். மகன் உதய உதயநிதியை அனுப்பி மனு கொடுக்க சொல்வது, அந்தரங்கமாக பேசச் சொல்வது, ஆளுநரை எதிர்ப்பதை போல் காட்டுவது, அந்த ஆளுநருக்கு போய் சேவகம் செய்வது, குடியரசு நாளிலே கொடியேற்ற வந்தால் அவர் வருவதற்கு முன்னாலே போய் உட்கார்ந்திருந்து கடந்த கடந்த ஜனவரி இருபத்தாறில் கடற்கரையிலே ரவி ரவி வருகின்ற இடத்துக்கு முத ஸ்டாலின் போகலாமா? கொடியேற்ற வருகிற இடத்துக்கு முன்கூட்டியே போய் உட்கார்ந்து எழுந்து வணக்கம் வைத்தவரை வரவேற்று இணக்கம் காட்டியவர். இவர்களெல்லாம் வந்து இன்னைக்கு எதிர்ப்பு போல் காட்டி வாக்கு வாங்க வேண்டும். பட்டிமன்றத்தில் எதிரிகள் போல் காரசாரமாக பேசிக்கொள்வார்கள் அல்லவா, அந்த மாதிரி இது அரசியல் பட்டிமன்றம் நடத்துகிறார்கள், மக்களை ஏமாற்றுகிறார்கள். இதில் மக்கள் விழிப்புணர்ச்சியோடு இருந்தாக வேண்டும். மக்கள் ஏமாறுவார்கள் என்று நம்புகிறார்கள். நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன், எவ்வளவு ஒவ்வொரு கட்சியும் என்ன முயற்சி செய்கிறது மக்களை கூட்ட திரட்ட வாக்கு வாங்க எவ்வளவு அல்லும் பகலும் பாடுபடுகிறார்கள், உழைக்கிறார்கள், நேரத்தை செலவு செய்கிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். இதுபோல் ஏதாவது ஒரு தமிழ்நாட்டு நன்மைக்காக ஒரு நிகழ்ச்சிக்கு மக்களை திரட்ட திமுகவாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பல்வேறு கட்சிகளாக இருக்கட்டும், மக்களை திரட்டியது உண்டா? அக்கறை எடுத்தது உண்டா? அடையாள போராட்டம் நடத்தி விலகிக் கொள்வீர்கள். காவிரியை நாம் மீட்க முடிந்திருக்கிறதா? தண்ணீர் இல்லை. இப்போ இன்னைக்கு செய்தி ஓடுகிறது, ரெண்டாயிரம் கனஅடி திறக்க போகிறாங்க. மேட்டூரில் இருப்பது வெறும் ஐம்பத்தொம்போது அடி தண்ணி இருக்குது, ஐம்பத்தி ஒம்பது அடி தண்ணி இருக்கிறது. ரெண்டாயிரம் கனஅடி ஒரு பத்து நாலு நாள் திறந்து இன்னும் குறைஞ்சி போயிடும். பங்குனி மாதம் பங்குனி பழம் என்று மழை விழும் என்று சொல் பெய்கிறதுன்னு சொல்லுவாங்க, அதுவும் இல்லை. என்ன ஆக போகிறதோ தெரியவில்லை. போன ஆண்டு பருவந்தவரி பெய்த பெருமழையின் காரணமாக மேட்டூர் அணை நிரம்பி இருந்தது போது முந்தி கொண்டு வந்து மு க ஸ்டாலின் ஏதோ இவர் வாதாடி போராடி கர்நாடகத்திலிருந்து உரிமை நீரை மீட்டது போல வந்து ஜூன் பன்னிரெண்டாம் தேதி நான் திறக்கிறேன் என்று முதலமைச்சர் திறந்தார். பாதியிலே அது மூடப்பட்டு விட்டது. அவர் திறந்தார், பாதியிலே நான் தான் நான் தான் கூப்பிட்டேன், மூடு விழாவுக்கு நீங்கள் தான் வரணும் மிஸ்டர் ஸ்டாலின். மேட்டூர் அணையை வந்து ஜூன் பன்னெண்டு திறந்தேன் என்று மார்தட்டி கொண்டீர்கள், இடையிலே மூடு மூடுறீங்க இப்போ அக்டோபர் மாதமே, மூடு விழாவுக்கு நீங்கள் வாங்க என்று. எப்போ இந்த ஆண்டு குறுவை சால்வ் பண்ண முடியுமா? கேள்விக்குறியா இருக்கு. ஏதாவது சித்திரை மாதம் வந்து பருவந்தவரி ஏற்கனவே பெய்த மழை மாதிரி எதுவும் பெய்தால் இங்கேயும் அங்கேயும் அது அவனுக்கு வந்து கர்நாடக அணைகளெல்லாம் நிரம்பி வெளியேறினால் ஒழிய மேட்டூருக்கு தண்ணி வராது. இந்த ஆண்டும் சாகுபடி பழுதாய் போனால் என்ன ஆகுறது நினைச்சு பாருங்க.
ஒரு தீர்ப்பாயம் போட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்லி அதை செயல்படுத்த வக்கு இருக்கா? அண்ணா திமுகவுக்கு அந்த வக்கு இருந்ததா? திமுகவுக்கு அந்த வக்கு இருக்கா? நாளைக்கு நீங்கள் யாராவது அதை நிறைவேற்ற முடியுமா உங்களால்? அந்த அக்கறை உங்களுக்கு இருக்கா? கர்நாடகத்தில் தான் உங்களுக்கு ஏதோ சொத்து சுகம் இருக்குது, இணக்கமாக இருக்கீங்க. அவன் சட்டப்படாமல் பேசுகிறான், நான் தண்ணி திறந்து விடுறதுக்கு முட்டாள் இல்லை அப்படிங்கிறான். அந்த ஊரில் இருக்க துணை முதலமைச்சர், தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறந்து விட நான் முட்டாள் இல்லை. ம் உரிய நீரை வெள்ளைக்காரன் காலத்தில், மன்னர்கள் காலத்தில் வந்தது, வெள்ளைக்காரன் காலத்தில் வந்த உரிய நீர் வந்தது, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்தது உரிய நீர். எழுபத்தி நாலுக்கு பிறகு தானே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. வீராதி வீரர்கள், சூராதி சூரர்கள் எல்லாம் திராவிட சூரர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தானே போயிடுச்சு, ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அதனால நமக்கு வந்து இதை இதையெல்லாம் மீட்கிறதுனா பெரிய மக்கள் எழுச்சி வேணும். இது குற்றம் சாட்டிட்டு போகிறது நம்மளும் பண்ணிட்டு போனோம்னா நம்மளும் தப்பு பண்ணோம்னு அர்த்தம். நாங்கள் களத்தில் நிற்கிறவங்க, காவேரி உரிமை மீட்பு குழு வைத்து வகை வகையான போராட்டங்கள் செய்பவர்கள், அழுத்தங்களை உண்டாக்கியவர்கள், சில மாற்றங்களையும் செய்தவர்கள். அந்த களத்தில் நின்று கொண்டு நான் பேசுகிறேன். சும்மா ஏட்டிக்கு போட்டியா வந்து லாவணி கச்சேரி பாடி குறை சொல்லிட்டு போகணும் என்பதல்ல. அதுபோல அப்படி பேசுகிறாங்க, அந்த அந்த ஒரு நடிப்பு பண்றாங்க, எல்லாம் பாசாங்கு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நம்ம பிள்ளைகள் இளைஞர்கள் எல்லாம் படிச்சுட்டு நிறைய படிச்சிருக்கு, பெருமை பேசிக்கிற தமிழ்நாடு பெரிய படிக்கணும்னு அவன் முயற்சி பண்றான், சொத்து சொத்தை விற்று படிக்க வைக்கிறான் கிராமத்தில் உள்ள பெற்றோர் கூட. அந்த பிள்ளைகளுக்கு உரிய வேலை கிடைக்குதா? தனியார் தொழில் கிடைக்குதா? அரசு தொழில் கிடைக்குதா? தம்பிகளா தங்கைகளே கேளுங்க பாருங்க, பத்து லட்சம் வேலை காலி அரசு பணியில. மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், அதுலேருந்து சுகாதாரத்துறையாக இருக்கட்டும், வேளாண் துறையாக இருக்கட்டும், எவ்வளவோ துறைகள் எல்லாத்துலேயும் காலி காலி காலி. அதாவது வரையறுக்கப்பட்ட பணியிடங்கள் காலி. இந்த வரையறுப்பு எப்போ செய்யப்பட்டது? பதினஞ்சு இருபது ஆண்டுக்கு முன்னாடி பண்ணதுங்க, இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது வரையறுப்பு. அன்னைக்கு மக்கள் தொகை என்ன, இன்னைக்கு என்ன மக்கள் தொகை? அன்னைக்கு இருந்தால் அவங்களுடைய பணி சுமை எவ்வளவு, இன்னைக்கு இருக்கிற பணி சுமை எவ்வளவு, அங்கே எவ்வளவு பேர் இன்னைக்கு போடணும்? அந்த பழைய இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நிர்ணயித்த இடம் கூட என் இடங்கள் கூட எண்ணிக்கை கூட நிரப்பப்படலை. ஒரே நபர் பல வேலையை செய்ய வேண்டிய அலுவலகங்களில் உட்காந்துக்கிட்டு எப்படி உருப்படியாக அந்த வேலை செய்ய முடியும்? அடுத்தது, யாராவது போடுறது என்றால் ஒப்பந்த கூலியாக போடுகிறீர்கள். ஒரு எழுத்தர் வே அந்த எழுத்தர் பணியிடம் காலியாக, நிரந்தர எழுத்தர் பணியிடம் காலியாக இருக்கு, லட்சக்கணக்கான இடம். அங்கே ஒப்பந்த கூலி ஒருத்தரை போடுறீங்க, கான்ட்ராக்ட் லேபர் மாதிரி ஒருத்தரை வச்சுக்குவீங்க, தற்காலிகமாக வச்சுக்குவீங்க. ரெண்டாண்டு பணி பிடிச்சா அவரை வேலையை விட்டு அனுப்பிடுங்க, அப்புறம் இடைவெளி விட்டு தான் வரணும், ஏனென்றால் அவர் சர்வீஸ் அனுபவம் கோருவார்னு. பிள்ளைகள் படிச்சுட்டு வேலையெல்லாம் திண்டாடுது. ஆசிரியர் பயிற்சி படிச்சுட்டு அந்த பயிற்சி இந்த பயிற்சி எல்லா பயிற்சியும் படிச்சுட்டு வேலை இல்லாமல் திண்டாடுது. அவர்களுக்கு என்ன வேலை கொடுக்க போறீங்க? என்ன வாழ்வு கொடுக்க போறீங்க?
அதுவும் இன்னைக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து முதலாளியை கூப்பிட்டுட்டே இருக்கார் ஸ்டாலினும் மோடியும். வெளிநாட்டு முதலாளி சர்க்கரை இனிக்கும் ஸ்டாலினுக்கு, எடப்பாடிக்கும் அதுதான். வெளிநாட்டு முதலாளியை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நிறுத்துறதுன்னா நம்ம ஆளுக்கு முதலாளி ஆக முடியாது, சிறிய நடுத்தர முதலாளி கூட ஆக முடியாது. நசுங்கி கிடக்கிறான் நடுத்தர சிறிய முதலாளி தமிழெல்லாம். சங்கம் வச்சுக்கிட்டு போய் கெஞ்சுறான், ஸ்டாலின்கிட்ட பேசுகிறாங்க, மந்திரிகிட்ட பேசுகிறாங்க. ஒரு வார்த்தை ஒழுங்கா ரெண்டு மந்திரிகள் பேசுறது இல்லை. சிறிய நடுத்தர குறு முதலாளிகள், தொழில் முனைவோர் சங்கம், நம்ம சங்கங்கள் இருக்கு, தமிழர்கள் இருக்காங்க. அவர்கள் முன்னேற்றத்துக்கு எதுவும் செய்யறதில்லை. வெளில வெளிநாட்டில் போய் ஆள் கொண்டு வர்றது. அதுபோல் வேலைக்கு யார் செய்கிறது? இப்பெல்லாம் தனியார் துறையில எல்லாம் ஹிந்திக்காரன் கான்ட்ராக்ட், இங்கே ஆள் இருக்காங்க போய் ஹிந்திக்காரன், இந்தி பெண்கள், இந்தி ஆண்கள், அவர்கள் வந்து அலுவலக வேலைகளும் பார்க்கிறார்கள், வந்து வயக்காட்டு வேலையும் பார்க்குறாங்க. தமிழ்நாடே தமிழர்களுக்கு இருக்குமா? இப்போ அண்மையில் திருப்பூரில் செய்தி வந்திருக்கு, தொழிலாளியாக வந்தவனுங்க கம்பெனி வச்சுட்டாங்க, பனியன் உற்பத்தி கம்பெனி. யார்? வடநாட்டுக்காரன், பீகார்காரனா வடநாட்டுக்காரன். தொழிலாளியாக வேலைக்கு வந்தவன், அத்துக்கூலி தொழிலாளியாக வந்தவன் இந்திக்காரன். நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கோம், அத்துக்கூலி வருவான், நாளைக்கு முதலாளியாக வந்தான் வான்ட்டு. திருப்பூரில் வச்சுட்டானுங்க. அதை சாதனையாக போடுறாங்க. உனக்கு வேதனை இல்லைடா தமிழா, நீ தொழிலாளியும் இல்லை முதலாளியும் இல்லை, தமிழ்நாடும் உனக்கு இல்லை என்று ஆக போகிறதே. இதை பற்றி என்ன விவாதம் நடக்குது இன்னைக்கு? இதை பற்றி என்ன விவாதம் நடக்குது இந்த தேர்தலில்? ஏன் நம்ம கிளப்புறது இல்லை? திமுக அதிமுக இந்த மாதிரி கொண்டாந்து விட்டுட்டியே, எங்கள் பிள்ளைகளுக்கு வேலை இல்லை, வேலை இல்லையே என்று பெற்றோரும் கேட்கணும், பிள்ளைகளும் கேட்கணும். நாம் அதை கேட்குறோமா? எல்லாம் பொற்காலம், அவங்க காலம் பொற்காலம். அவங்க அடுத்த பொற்காலத்தை கையில் வச்சு அமுத சுரபி வச்சு மணிமேகலை மாதிரி அமுத சுரபி வச்சிருக்காரு ஸ்டாலின் ஒரு அமுத சுரபி, அவரு எடப்பாடி பழனிசாமி ஒரு அமுத சுரபி, மோடி அண்டா அமுத சுரபி வச்சிருக்காரு. அண்டா அமுத சுரபி. அதை ரசிக்கிறது, அதை அதுக்கு கமெண்ட் போடுறது, அது திட்டிக்கிறது, போகிறது போகிறது ஒன்று ஒன்று. இதுதான் இதுதான் நமக்கு வேலையா? எவ்வளவு ஏமாற்றுகிறார்கள் வஞ்சகர்கள் என்பதை புரிஞ்சுக்கோங்க. இந்த பிள்ளைகளுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்கறதுக்கு காலி பணியிடங்கள், காவல்துறையாக இருந்தாலும் சிறைத்துறையாக இருந்தாலும் அரசு எதுவாக இருந்தாலும் அந்த காலி பணியிடங்கள் நேரத்துக்கு நிறைய பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்குமே. எல்லாம் படிச்சுட்டு, அதுவும் பணம் கொடுத்து படிச்சுட்டு பிஇ அது இதை படிச்சுட்டு அப்படியே நிற்கிது எல்லாமே. இப்போ பெண் பிள்ளைகள் போய் நிற்கிறது பார்த்தீங்கன்னா கொடுமையாக இருக்கும் அந்த வேலைகள். நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம் அந்த ஜவுளிகளை நின்றுக்கிட்டு அந்த பிள்ளைகள், படித்த பிள்ளைகள் ஒவ்வொரு இடத்துலையும் அவர்களுக்கெல்லாம் என்ன எதிர்காலம்? அதை பற்றியெல்லாம் பேசாமல் அதுக்கான உறுதி என்னன்னு சொல்லாமல் மோடியும் ஸ்டாலினும் எடப்பாடியும் போட்டி போட்டுக்கிட்டு நாங்கள் வந்து பொற்காலத்தை படைச்சோம் படைக்க போகிறோம்னு சொன்னால் அதை கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருப்போமா? நம்ம யோசனை பண்ணுங்க. அடுத்தது இந்த தேர்தல், இதெல்லாம் சிந்தனை சின்ன இளைஞர்கள் எதிர்காலம் பற்றி சிந்திக்கிறவங்களுக்காக தான் பேசுகிறோம். ஒரு பெரியவர்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் பொறுப்பாக சிந்திக்கக்கூடியவங்களுக்கு பேசுங்க. தவறாக சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் திருத்திக்கிறோம். இந்த இப்போ இந்த எம்ப எம்பி எலெக்ஷன் தேர்தல் நடக்குது, எம்எல்ஏ தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு என்னங்க வேலை, என்ன அதிகாரம் இருக்குது?
இவங்களுக்கு என்ன வேலை இருக்குது சொல்லுங்கள்? நாடாளுமன்றத்துக்கு போய் கலந்துக்கிறது, ஆதரித்து பேசுறது, எதிர்த்து பேசுறது, கை தூக்கிறது, இதை தவிர நிர்வாக வேலை இந்த ஆட்களுக்கு என்ன வேலை? நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களவை உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர், இந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன வேலை இருக்குது? அதுக்கு ஏன் இந்த பாடுபடுத்தி கிடக்கணும்? அது நாங்கள் சொல்கிறோம், அது இன்னும் பல பல மாற்றம் சொல்கிறோம். இதுக்கெல்லாம் முழு நேர சம்பளம் கொடுக்காதீங்க எம்பி எம்எல்ஏக்களுக்கெல்லாம். அவங்களுக்கு என்ன வேலை செய்யணும்? அவங்க சட்டப்படி அனுமதிக்கக்கூடிய, சட்டம் அனுமதித்த எந்த தொழிலையும் செய்யட்டும். எம்எல்ஏ எம்பி சட்டசபை மன்றங்கள் கூடும்பொழுது போனால் போதும், நாடாளுமன்றம் சட்டமன்றம் கூடுதல் போனால் போதும். அப்போ படிப்பணம் கொடுங்க, அது கொஞ்சம் கூடுதலாகவே நல்லா கொடுங்க. மற்றபடி அவங்க தொழில் செய்யட்டும். ஐரோப்பாவிலே சில நாடுகள் அந்த முறை இருக்கிறது. நான் சொன்ன சுவிட்சர்லாந்தெல்லாம் அப்படி தான் இருக்குது. எதுக்கு இவங்களுக்கு வந்து முழு நேரம், இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அரசியல் சட்டப்படி இவங்களுக்கு என்ன வேறு அதிகாரம் இருக்குது? சட்டசபையில் பார்லிமெண்ட்டில் கை தூக்கலாம், போகலாம், வரலாம், பேசலாம். அது முக்கியமான இடம் அவங்களுக்கு இருக்கட்டும். அது பகுதி நேரமாக இருந்தால் பத்தாதா? ஏதோ இவர்கள் தான் ஏதோ வரலாற்றை சாதிக்க போகிறது போல. அங்கே என்ன சண்டை? ஒரு சட்டசபையில் ப பார்லிமெண்ட்டில் பேச முடியுதா? பேச அனுமதிக்கிறாங்களா அங்கே? நீங்கள் இவ்வளோ க இப்போ ஏதோ வரலாற்றையே உருவாக்க போகிறது போல பண்ணுறீங்களா? அங்கே இவங்களெல்லாம் நே பேச நேரம் கிடைக்குதா? அரசாங்கத்தை கடுமையாக எதிர்த்து விமர்சித்து பேசுனா உடனே கட் பண்ணுறது, உடனே நடவடிக்கை எடுத்து நீக்கிறது. அது மோடி ஆட்சியில் நடவடிக்கை எடுத்து நீக்கிறது, உடனே சஸ்பெண்ட் பண்ணிடுறது, எம்பி பதவியை நீக்கிறது. இந்த மாய்மால பேச்சு என்பது பார்த்தீங்கன்னா நிறைய நடக்குது. கச்சத்தீவு அது வந்திருக்கு. கச்சத்தீவு வந்து அப்படியே கச்சத்தீவை பாதுகாக்கிறதுக்காக எல்லாம் வரிஞ்சு கட்டி நிற்கிறது போல இப்போ பேசுகிறாங்க. ஏ பாஜகவே பேசுதுங்க. எனக்கு பெரிய, அதாவது திமுக அதிமுக பார்த்துக்கிட்டு உங்களால் தான்டா பொய் பேச முடியுமா, என்னால் அதை விட பொய் பேசுவேன். அண்ணாமலை கிளம்பிட்டாரு. திமுக அதிமுக தான் இவ்வளோ பொய் பேச முடியுமா, அதை தாண்டி நான் பேசுவேன் அப்படின்ட்டு கச்சத்தீவை மீட்கிறாராம் அவர். நான் பேசியிருக்கோம், வெளியுறவு அமைச்சர் அதை பற்றி பேசியிருக்காரு, பரிசீலிப்போம். சொல்ல சொல்லுங்களேன் பார்ப்போம். கச்சத்தீவு வந்து இந்திரா காந்தி கொடுத்தார். ஏன்? தமிழன் நிலங்கிறதா கொடுத்தாரு, நல்லுறவு வைத்துக் கொள்வதற்காக. சீனாவிட நெருங்குது இலங்கை, நாளை நல்லுறவு நம்ம வச்சுக்கணும் என்பதற்காக அறுப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்து கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தார்கள். அப்போ இங்கே திமுக ஆட்சி, திமுகவும் அதை வெளிப்படையாக எதிர்த்ததே தவிர உண்மையாக நிற்கலை. உண்மையாக நின்று அதுக்கு வந்து ஒரு போராடலை, அவ்வளோதான். வெளிப்படையாக எதிர்த்தாங்க. கம்ம கொடுக்கலான்னு அது வேறு என்ன ரெக்கார்டு பூரா பூரா என்னமோ என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது. வெளிப்படையாக ஒப்புக்கு எதிர்த்தார்கள். அதுதான் நடந்த விஷயம். சரி, இப்போ கச்சத்தீவை மீட்கிறதுக்கு யார் என்ன, திமுக அது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கு? ஸ்டாலின் இந்த கச்சத்தீவை மீட்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு? அது வரைக்கும் என்ன கோரிக்கை வச்சார்?
அதிமுக ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போதாவது ஒரு வழக்கு போட்டாங்க, கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்லி ஒரு வழக்காவது போட்டாங்க. அதில் இதே பாஜக அரசு போய் அது கொடுத்தது செல்லும், அதை மாற்ற முடியாது, இதெல்லாம் சர்வதேச விஷயங்கள், கோர்ட்டு தலையிடக்கூடாது என்று பாஜக அரசு வழக்கறிஞர் வாதிட்டார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து வாதிட்டார் ஜெயலலிதா அம்மா போட்ட வழக்கில். ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை அந்த கச்சத்தீவை மீட்க திமுக இது வரைக்கும் என்ன போராடிச்சு, என்ன குரல் கொடுத்தது? இல்லை அதிமுக தான் கள போராட்டம் என்ன நடந்துச்சு, அதை என்ன நினைவூட்டிட்டு இருந்துச்சு? ஒன்றும் கிடையாது. நம்ம மீனவர்களை சுட்டு கொல்லும் போது அல்லது அடித்து ஜெயிலில் போடும்போது ஒரு கண்டன அறிக்கை காங்கிரஸும் கொடுத்ததில்லை, பாஜக அமைச்சர்களும் கொடுத்தது கிடையாது. தமிழன் அழிந்தால் சரி, தமிழன் நிலம் பறிபோனால் சரி என்பதுதான் இந்திய ஏகாதிபத்தியவாதிகளுடைய தலைமை அமைச்சராக காங்கிரஸ் இருந்தாலும் பாஜக இருந்தாலும் அதுதான். அதை பற்றியெல்லாம் கண்டுக்காம ஒரு மயக்கத்தை, புகழ் மயக்கத்துல ஆழ்த்தி ஆழ்த்தி மக்களை வீழ்த்தி ஓட்டு வாங்கிக்கிட்டு ஆட்சி செய்யறது தான் திராவிட கலாச்சாரம், திராவிட உளவியல். அதுதான் அதை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க திமுக அதிமுக. அடுத்தது இந்த நாடாளுமன்ற தேர்தல் முறை, இந்த ஜனநாயகமே காலாவதியாகிவிட்டது, மாற்று ஏற்பாடு வேண்டும் என்று உலகம் பூரா சிந்தனை வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் இன்னொரு அரங்க, ஏற்கனவே நான் பலது பேசிட்டு வந்திருக்கேன், இப்பவும் இன்னொரு தடவை பேசுவோம். இப்படிப்பட்ட விஷயத்துல இதுல வந்து போட்டு இதுவே எல்லாம் செய்ய போறது மாதிரி ஒரு பிரமிப்பு ஊட்டுறது, வரலாற்றையே மா புரட்டி போட்டு மாற்ற போறது மாதிரி இவங்கெல்லாம் இதுல புரட்சியாளர்கள் மாதிரி இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறது, இதுல ஏமாறுறது என்பது கூடாது. சிந்திச்சு மக்களை திரட்டி நாம் என்ன போராடுவோம், மக்கள்கிட்ட, நம்ம இளைஞர்கள்ட்ட, ஆண்கள்கிட்ட, பெண்கள்கிட்ட, பெரியவங்கள்ட்ட எப்படி விழிப்புணர்ச்சியை உண்டாக்குகிறோம். இந்த நிலை இந்த இந்த நேரத்தில் தான் உண்மையான விழிப்புணர்ச்சியை உண்டாக்கணும். இவர்களெல்லாம் அம்பலப்படுத்த வேண்டிய நேரமும் இதுதான் என்ற வகையில் இந்த கருத்துக்களை உங்கள் முன் வைத்திருக்கிறேன். நீங்க சிந்தியுங்க. நன்றி, வணக்கம்.
தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசையோடு இதை விரும்பக்கூடிய வகையில், ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.